ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் மொபைலில் சாஃப்ட்வேர் அப்டேட் செய்வது எப்படி. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மொபைல் கம்பெனி மூலிமா சாஃப்ட்வேர் அப்டேட்டுக்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்த பிறகு உங்கள் மொபைலில் நீங்கள் சாஃப்ட்வேர் அப்டேட் செய்யலாம். அதை அப்டேட் செய்வது எப்படி, அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
மொபைலில் செட்டிங் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், செட்டிங் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், புது பேஜ் வந்திருக்கு. அதில் கொஞ்சம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கொஞ்சம் கீழே வாங்க. பாருங்கள், மூணாவது ஆப்ஷன் அபவுட் டிவைஸ்னு கொடுத்துருக்காங்க. இந்த அபவுட் டிவைஸில் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணாச்சு. கலர் OS Android 13 இங்கே இப்போதைக்கு இன்ஸ்டால் இருக்குது நம்ம மொபைலில். புது ஆண்ட்ராய்டு வெர்ஷன் அப்டேட் செய்வதுக்காக வியூ அப்டேட்ஸ் பக்கத்தில் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த வியூ அப்டேட்ஸ் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணியாச்சு. பாருங்கள், கலர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் 13 ஆண்ட்ராய்டு இப்போ நம்ம மொபைலில் இருக்குது. புது ஆப்ஷன், புது ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஆண்ட்ராய்டு 14 இப்போ இங்கே ரெடியாக இருக்குது. அதோட கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட 2.5 GB இருக்கும். டவுன்லோட் இன்ஸ்டால் கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ண கமாண்ட் கொடுங்க. பாருங்கள், டவுன்லோட் ஆகுது. 0.2% ஆயிருக்கு, 0.3%, இது போல் 100% வரைக்கும் டவுன்லோட் ஆகும். 2.5 GB கிட்டத்தட்ட இதோட கெப்பாசிட்டி இருக்குது. உங்கள் மொபைல் டேட்டா பேக் இல்லைனா நீங்கள் இதை பவுஸ் பண்ணி நிறுத்தி கூட நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாளில் டேட்டா பேக் இருக்கும்போது நீங்கள் அப்டேட் செய்யலாம். ஒரே நாளில் அப்டேட் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இப்போ 0.9% அப்டேட் ஆகிருக்கு. 1.1%, 2% அப்டேட் ஆகிருக்கு. இது போல் நீங்கள் டேட்டா பேக் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அப்டேட் கொடுங்க. டேட்டா பேக் முடிச்ச பிறகு நீங்கள் டவுன்லோடிங் ஆப்ஷனில் கிளிக் பண்ணி பவுஸ் கொடுத்துருங்க. டவுன்லோட் நிறுத்திக்கோங்க. 1.9%, 2% ஆகிருக்கு. நானும் என்னோடய மொபைல் இதே போல் தான் 3 நாள் கழிச்சு தான் நான் டவுன்லோட் கம்ப்ளீட் பண்ணேன். பாருங்கள், மறுநாள் நெக்ஸ்ட் டே நான் டவுன்லோடு 97% ஆகிருக்கு. டேட்டா பேக் இருக்கும்போது புது ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கேன், ரிசியூம் கொடுத்துருக்கேன், கொடுத்துக்கோங்க. டவுன்லோட் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ 97% ஆயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் 100% கம்ப்ளீட் ஆகிடும். ஆண்ட்ராய்டு 14 வெர்ஷன் இன்ஸ்டால் ஆகும். இப்போ version up to date colour operating system Android 14 இங்கே புது சிஸ்டம் அப்டேட் ஆகிருக்கு, டவுன்லோட் ஆகிருக்கு. இது போல் நீங்கள் உங்கள் மொபைலில் புது ஆண்ட்ராய்டு 14 வெர்ஷன் அப்டேட் பண்ணலாம். இப்போ இதோட வெர்ஷன், ஆண்ட்ராய்டு வெர்ஷன் எவ்வளோ நம்ம லோகோ செக் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிடையாது. ஆண்ட்ராய்டு வெர்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் ஒரு 3 to 4 times நீங்கள் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண உடனே அதோட புது லோகோ உங்களுக்கு ஷோ ஆகும். ஆண்ட்ராய்டு 14 நீங்கள் பாருங்கள், ஷோ ஆகுது. இது போல் நாங்கள் உங்கள் மொபைலில் புது ஆண்ட்ராய்டு 14 வெர்ஷன் நியூ இல்லை லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்டேட் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்திக்கலாம் அடுத்த வீடியோ. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.